வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகள் ஜனாதிபதியால் ஆரம்பித்து வைப்பு. ஜேவிபியினருக்கு எதிராக பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் தயாசிறி ஜெயசேகர. நாடு முழுவதும் நூறு தொடருந்து நிலையங்களை புதுப்பிப்பதற்கான வேலை திட்டம் ஆரம்பம். செம்மணி சித்துவாத்தி மனித புதைகுழியில் மேலும் நான்கு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிப்பு. கிளிநொச்சியில் மனித புதைகுழிகள் தமிழின படுகொலைகளுக்கான நீதி கோரி கையெழுத்து சேகரிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்குக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் நேற்று முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்து புதுக்குடியிருப்பில் தென்னை முக்கோண வலயத்தினை ஆரம்பித்து வைப்பதற்கான நிகழ்வில் கலந்து கொண்ட நிலையில் வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளையும் ஆரம்பித்து வைத்தார். மிக நீண்டகால கோரிக்கையாக இருந்த வட்டுவாகல் பால நிர்மாண பணிகளை ஆரம்பிக்க வந்த ஜனாதிபதியை முல்லைத்தீவு மாவட்ட அரசு அதிபர் உமா மகேஸ்வரன் வரவேற்றிருந்தார். தொடர்ந்து பால நிர்மாண பணிக்கான பெயர் பலகையை ஜனாதிபதி திறந்து வைத்து மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தினார். ஜேவிபியினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் எண்பதாம் ஆண்டுகளில் பொதுச்சொத்துக்கள் அளிக்கப்பட்டமைக்கு எதிராக எதிர்வரும் அரசாங்கத்தின் கீழ் பொருத்தமான சட்ட நடவடிக்கைகள் நிச்சயமாக எடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் எண்பத்தி எட்டு தொடக்கம் எண்பத்தி ஒன்பது காலகட்டங்களில் ஜேவிபி பல பொதுச்சொத்துக்களை அளித்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த விடயத்தில் பேருந்துகள், மின்மாற்றிகள், தொலைத்தொடர்பு கோபுரங்கள் உள்ளிட்ட பல பொதுச்சொத்துக்கள் அளிக்கப்பட்டதுடன் வங்கிக் கொள்ளைகளும் இடம்பெற்றுள்ளன. இது தொடர்பான முறைப்பாடுகளும் அளிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கு ஏராளமான ஆதாரங்கள் உள்ளன. இந்த உண்மைகள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு பொதுச்சொத்துக்களை அளிப்பதில் ஈடுபட்ட ஜேவிபியினருக்கு எதிராக எதிர்கால அரசாங்கத்தில் பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் சட்டம் செயற்படுத்தப்படும் என்று தயாசிறி ஜெயசேகர கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் ரணசிங்க பிரேமதாச ஆகியோர் ஜேவிபிக்கு மன்னிப்பு வழங்கிய போதிலும் அவர்கள் தற்போது அரசியல் பழிவாங்கலை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் பல எதிர்க்கட்சிகள் அவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்துவதில் கவனம் செலுத்தியுள்ளன. அதன்படி எதிர்கால அரசாங்கத்தின் கீழ் ஜேவிபிக்கு எதிராக சட்டம் நிச்சயமாக செயற்படுத்தப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட பொது சொத்து சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு திருத்தம் கொண்டுவரப்பட்டதாகவும் மக்கள் விடுதலை முன்னணியால் பொதுச்சொத்துக்கள் அளிக்கப்பட்டமைக்கு பதிலளிக்கும் விதமாக பொதுச்சொத்து சட்டம் கொண்டுவரப்பட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் நூறு தொடருந்து நிலையங்களை புதுப்பிப்பதை நோக்கமாக கொண்ட ட்ரீம் டெஸ்டினேஷன் என்ற தேசிய திட்டத்தின் முதல் கட்டம் போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தலைமையில் தொடருந்து நிலையத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இலங்கையின் தொடருந்து நிலையங்களை தற்போதைய உலகிற்கு ஏற்ற வகையில் புதிதாக அடையாளத்துடன் நவீனமயப்படுத்துவதற்காக அரசாங்க, தனியார் துறை மற்றும் பொதுமக்களின் கூட்டு வேலை திட்டமாக இது நடைமுறைப்படுத்தப்படுவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆகியவை தனியார் துறையின் பங்களிப்புகளுடன் இணைந்து நூறு தொடருந்து நிலையங்களை நவீனப்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. தொடருந்து சேவையை நவீனப்படுத்துதல் என்பது தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ராட்சதனை விழித்தெழச் செய்தலாகும் என்று சுட்டிக்காட்டிய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன, பொது போக்குவரத்தை தரமாக சேவையாக மாற்றும் பொறுப்பை தற்போதைய அரசாங்கம் கைவிடாது என தெரிவித்துள்ளார். பொது போக்குவரத்தை முன்னேற்றுவதன் மூலம் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும், அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நாட்டை ஒரு செயற்பாட்டு தளமாக மாற்றுவதன் மூலம் இலங்கை விரைவான அபிவிருத்தியை நோக்கி இட்டுச் செல்லப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் மேலும் நான்கு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இதுவரை இருநூற்றி இருபத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் இருநூற்றி ஆறு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துபாத்தி இந்துமயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தி ஓராவது நாளாக நேற்று யாழ்ப்பாணம் மாவட்ட மேலதிக நீதவான் எஸ் லெனின்குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். கிளிநொச்சி கண்டாவளை பச்சிலைப்பள்ளி பிரதேசத்திற்குட்பட்ட இயக்கச்சி பகுதியில் செம்மணி உட்பட வடக்கு கிழக்கு மண்ணில் இனங்காணப்பட்ட மனித புதைகுழிகள் மற்றும் தமிழின படுகொலைகளுக்கு நீதி கோருவதற்கான கையெழுத்து சேகரிக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து வடக்கு கிழக்குகளில் செம்மணி உட்பட வடக்கு கிழக்கு மண்ணில் இனங்காணப்பட்ட மனித புதைகுழிகள் மற்றும் தமிழின படுகொலைகளுக்கும் நீதி கோருவதற்காக கையெழுத்து சேகரிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளன. இந்த நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேச சந்திரகுமார் தலைமையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கையெழுத்து சேகரிக்கும் செயற்பாட்டுக்கு இயக்கச்சி பிரதேசத்தில் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையொப்பமிட்டு வருகின்றனர்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.